Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இட்லி, தோசை, ஊத்தாப்பம் இதுக்கு சூட்டபுளாக ஒரு கார சட்னி தான் செய்ய போகிறோம். காரைக்குடி கார சட்னி. இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி சாப்பிடாத குழந்தைகளும் கூட இட்லி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இட்லிக்கு இந்த கார சட்னிக்கு தான் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். செய்யறது ஈஸி. வாங்க எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செய்யறதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு சின்னதாக பல்லாரி வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். கூடவே வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு பூண்டு வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துற மாதிரி இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்போது காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்தி வைக்கிறேன். இது கூடவே வந்து நம்ம புளி ஒரு சின்ன லெ லெமன் சைஸ் நெல்லிக்காய் சைஸ் போட்டிருக்கிறேன். உப்பு இந்த சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்திட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இந்த தக்காளி வந்து நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு கடுகு தாளிப்புக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயம், பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேன். காம்போட காஞ்ச மிளகாய் சேர்த்தும் போது தான் நல்ல வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து சேர்த்திட்டு பெருங்காயத்தூள் சேர்த்தி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் அந்த விழுது நம்ம சேர்த்திக்கலாம். இது கூட இந்த மிக்சர் ஜார்லேயே இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். வெங்காயம் வெங்காயம் காஞ்ச மிளகாய், பூண்டு, உப்பு போட்டு அரைச்சி இல்லைங்களா, அது வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த ஜார்லேயே ரெண்டு தக்காளி நாலாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அந்த தக்காளி வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அது மசாலா வதங்குறதுக்குள்ளே இந்த தக்காளி பியூரி வந்து நம்ம ஊற்றி வதக்கும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஒன்றா போட்டு வதக்கிறத விட இந்த மாதிரி தனியாக அது வதங்கிருச்சு பாருங்கள், அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு, வெங்காயத்துடைய பச்சை வாசனை. இப்போ தக்காளி மட்டும் நம்ம அரைச்சி இதில் சேர்த்தியாச்சு. அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் இதிலேயே ஊற்றி நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையிலும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னாலும் தண்ணி மாதிரி கொஞ்சம் தண்ணி நே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தண்ணி அதிகமாக ஊற்றலை. இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றினா போதும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை வந்து கம்ப்ளீட்டாக போகிற அளவுக்கு வதக்கணும்.
உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும், இப்போ வந்து நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, ஆப்பத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு, ஊத்தாப்பம் இதில் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். எப்பவும் போல் தக்காளி சட்னி தான், ஆனால் இதில் மா இந்த மாதிரி கொஞ்சம் வேரியேஷன் பண்ணி நம்ம செய்யும்போது டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகளை தூவி நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே அந்த டேஸ்ட்டில் வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம எப்பவும் போல் தக்காளி சட்னி செய்கிறதுக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.